Welcome to our channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு கத்திரிக்காய் வத்தல் குழம்பு, கத்திரிக்காய் வத்தலும் சுண்டைக்காய் வத்தலும் வச்சு உங்களுக்கு வத்த குழம்பு வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் வந்து இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டுட்டேன். இதுக்கு வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெயை ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கிங்க. அது எண்ணெய் காஞ்சோடனே உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் போடுங்க வெந்தயம். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூனு. இதுக்கு மிளகு போட்டால் தான் ரொம்ப நல்லது. கால் ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வெடிக்குது. வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இதை போட்டு நல்லா வதக்கணும். இதை பாதி வதங்குறப்பயே நீங்கள் அதில் கொஞ்சம் பூண்டையும் போட்டு வதக்கணும். அது நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் கட்டாயம் மிளகு போடணும். அந்த வத்த குழம்புக்கு அந்த மிளகு கடிப்பட்டு நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. அதனால் மிளகு கட்டாயம் மறந்துடாதீங்க. கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கங்க. இப்போ இந்த சமயத்தில் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கங்க. பூண்டு போட்டுட்டு அதோட கருவேப்பிலையும் போட்டுருங்க. போட்டு நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயிலே இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டே வதக்கிடுவோம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த கண்ணாடி பதம் வர்றப்ப இந்த கத்திரிக்காய் வத்தலையும் சுண்டைக்காய் வத்தலையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலே வதங்கணும். இதுவும் இந்த சுண்டைக்காயும் வத்தலும் போட்டு செஞ்சோன்னா எப்பயுமே குழம்பு வந்து வத்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ எண்ணெயிலே இந்த கத்திரிக்காய் வத்தலும் இந்த சுண்டைக்காய் வத்தலும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு நல்ல பெரிய தக்காளியாக 2 தக்காளி இதில் போட்டு வதக்கிட வேண்டியது. நல்ல பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வத்த குழம்புக்கு கொஞ்சம் தக்காளி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா வதங்கணும். இதோடு சேர்ந்து வதங்கணும். கத்திரிக்காய் வத்தலும் இந்த சுண்டைக்காய் வத்தலும் நல்லா வதங்கி எடுக்கணும். நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் இதை நம்ம மூடி வச்சு நம்ம வேக விடுவோம். இப்படி மூடி வச்சு வேக விடுவோம். இப்போ நம்ம திறந்துட்டு நம்ம இதை போட்டு நம்ம பார்ப்போம்.
இது பாருங்கள், நல்லா இந்த பதம் வந்தோடனே நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு தனியாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அரை ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு நம்ம இதை நல்லா கிண்டி விடணும். இந்த எண்ணெயிலேயே கிண்டி கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். மிளகாத்தூள் இந்த எண்ணெயிலேயே வெந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸு புளியை கரைச்சி நம்ம இதில் கொஞ்சம் ஊற்ற வேண்டியதுதான், திக்காக ஊற்ற வேண்டியதுதான். இது இப்போ நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வத்தல்லாம் நல்லா வெந்து இதாக இருக்குது. இது அதுக்கப்புறம் பார்ப்போம், கொதித்து வரட்டும். ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ கொதிக்குது. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்ம இதை கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் ஜீரகத்தூளும் போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அது வரைக்கும் கொஞ்சம் மூடி வைப்போம். 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்ப்போம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அப்போ 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டு நம்ம அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டு இறக்க வேண்டியது தான். இதுதான் வத்த குழம்பு. அதாவது கத்திரிக்காவும் சுண்டக்காவும் போட்ட வத்த குழம்பு. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.